தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம Copiertech சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, தமிழ்நாட்டில் திருவாரூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்திலேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபைசல் அப்படின்றவங்க நம்மக்கிட்ட xerox machine வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, அவங்க திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் மணலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் ஆல்ரெடி ஒரு கடை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து xerox கடை கிடையாது. ஸோ இது டோட்டலாக டிஃப்ரெண்ட். ஒரு ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை. அங்கே ஒரு சைடு பார்த்தோம் அப்படின்னா ப்ளம்பிங் ஒர்க்ஸ் தேவையான பொருட்கள் வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு தேவையான பொருட்களும் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் ஒரு நாளைக்கு பத்துலேருந்து ஒரு ஐம்பது பேர் வந்து xerox இருக்கான்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இந்த இடத்துல ஒரு மிஷினை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கால் பண்ணி கேட்டாங்க. ஸோ நம்ம சைட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் வந்து அவங்ககிட்ட கேட்டிருந்தோம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, எக்ஸ்பீ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் xerox machine வந்து நான் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஐடியாவில் இருக்குது அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கீங்க, நீங்கள் புது மிஷின் எடுக்கிறீங்களா செகண்ட்ஸ் மிஷின் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டிருந்தோம். இல்லை கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணிக்கலாம், எப்படி டெவலப் ஆகுதுன்றதை பார்த்துட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலான்றதையும் நம்மகிட்ட டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்குறப்போ நம்ம எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணக்கூடியது கியோசராவுடைய one eight double zero model, அப்படி இல்லைனா double two zero one model. So எது அவைலபிளாக இருக்கோ ஸோ அந்த மிஷினை வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் one eight double zero first suggest பண்ணேன். அந்த டைமில் நம்மக்கிட்ட மிஷின் இல்லை. ஸோ அதனால் டபுள் டூ ஜீரோ ஒன் மிஷினை வந்து இங்கேருந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நம்ம அனுப்பிச்சிருந்தேன். இந்த மிஷினை பற்றின ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாமே அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் மிஷினுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு இங்கே சென்ட் பண்ணிட்டாங்க. நம்ம நம்ம சென்னையிலேருந்து இப்போ திருவாரூருக்கு மிஷின் அனுப்பணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, சென்னையில் ரிலையன்ஸ் ட்ராவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல்ஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வண்டி வந்து சென்னையிலேருந்து நமக்கு சவுத் சைடு, அதாவது டெல்டா சைடு வந்து நமக்கு போகுது. ஸோ அந்த ரிலையன்ஸ் ஆஃபீஸ் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தோம். அவங்களும் மிஷினை எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நேராக அவங்க ஆஃபீஸ் போயிட்டு பில்லிங் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு நேராக நம்ம பஸ்ஸில் போய் லோட் பண்ணிட்டோம். ஏன் நாங்கள் நேராக இருக்கிறப்பே வந்து லோட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, அதுக்குள்ளே இருக்கிறது மிஷின்றது நமக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது, அது ஒரு பாக்ஸ் அவ்வளோதான். ஸோ அதை வந்து அவங்க திருப்பியோ சாட்சியோ வச்சுட்டாங்க அப்படின்னா நமக்கு தான் வந்து லாஸ் ஆகும். ஸோ அதனால தான் மிஷினை வந்து லோட் பண்ணுற வரைக்கும் நான் அங்கேயே இருந்து சேஃபாக அப்படின்றத செக் பண்ணிட்டு நம்ம வந்து ரிட்டர்ன் கிளம்புவோம். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாருக்காக அப்படின்னா, இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு xerox ஃபீல்டுக்குள்ளே வரீங்க, இல்லை நீங்கள் வேறு பிஸ்னஸ் இவங்கள மாதிரியே நீங்கள் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், உங்கள் ஏரியாவில் வந்து அதுக்கான நீடு இருக்கலாம், நீங்கள் வந்து இதை பண்ணலாமா வேணாமா அப்படின்றதுல ஒரு கன்ஃபியூஸில் கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியர் ஆகும் அப்படின்றதுக்காகலாம் இந்த வீடியோ அப்லோட் பண்ணல. ஸோ இதை பார்க்குறப்போ ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இருக்கலாம், சின்ன ஒரு ஐடியா வரலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா, ஸோ சென்னையிலேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டராக இருக்கட்டும், ஐநூறு கிலோமீட்டராக இருக்கட்டும், ஸோ இவங்கள மாதிரியே நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறாங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க.
கால் பண்ணி கூட பேசுகிறாங்க. நம்மளும் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுமோ அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுறோம். எங்கே வந்து ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்னா, எப்படி சென்னையிலேருந்து சேஃபாக எங்களுக்கு மிஷின் வந்துருமா அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்குது. இன்னொன்று, யாருனே தெரியாதவங்களுக்கு நம்ம வந்து அமௌண்ட்டு சென்ட் பண்ணுறது அப்படின்ற ரெண்டு தயக்கமும் இருக்குது. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸும் நம்ம என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சின்ன சின்ன தயக்கங்கள் இருக்க தான் செய்யும். அந்த விஷயத்த மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு பேசி ஃபாலோ பண்ணுறதுல எங்களுக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. இந்த மாதிரி வீடியோஸை நாங்கள் அப்லோட் பண்ணுறப்ப கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பார்ப்பீங்க. அப்படி பார்க்குறப்ப எங்கேயாவது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கலாம். எப்படி வந்து சென்னையிலேருந்து திருவாரூருக்கு போய் இன்ஸ்டலேஷன் பண்ணுறோம், அப்போது எங்கள் ஏரியாவுக்கும் அப்போது நீங்கள் வெளி மாவட்டத்துக்கும் போய் இன்ஸ்டலேஷன் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா நம்ம அந்த திருவாரூருக்கு போன ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ஏரியாவில் நம்ம ஆல்ரெடி மிஷின் கொடுத்த இடத்துல மூணு இடத்துல வந்து சர்வீஸ் பெண்டிங் இருந்தது. ஸோ இவங்களுக்கும் நாம் அதுக்கான டைமிங்கையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் அப்பாயின்மெண்ட்டும். ஸோ இவங்களும் அந்த டைமில் கரெக்டாக வந்து மிஷின் பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்ம அந்த சைடு தான் வரோம், நீங்கள் வந்து ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் நானே வந்து இன்ஸ்டலேஷன் கூட பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மிஷினை மட்டும் பிரித்து ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. நான் போனதுக்கப்புறம் தான் மிஷினை ஆன் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே வந்து நான் டெமோ கொடுத்தேன். ஸோ அதுக்கான வீடியோ வந்து ஏ டு இசட் ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ யாராவது மிஷின் புதுசாக கூட எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கலாம், கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பாருங்கள். இல்லை யாராவது இனிமேல் எடுக்க போகிறவங்க யாராவது இருக்கலாம், அந்த ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஃபுட்டேஜ் இருக்கும். ஸோ அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷராக உள்ளே வரவங்களுக்கு எந்த அளவுக்கு எளிமையாக சொல்லி தரணுமோ அந்த அளவுக்கு எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு பெருசாக எந்த டவுட்ஸ் வந்ததில்லை. அப்படி வந்தாலும் கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய xerox மிஷினை பற்றின டீட்டெயில்ஸும் xerox பிஸ்னஸ் பற்றின ஒரு ஐடியாஸும் நம்ம சேனலில் கண்டினியூவாக இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இதே போல் காப்பிடெக் சேனலில் இணைந்திருங்கள். நன்றி. ஒரு மூணு செட்டிங் மட்டும் சொல்லித்தரேன் சார், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள்.
சரி சார்.
வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்கள்.
சரி சார். சரி சார்.
ஓகேங்களா? மிஷின் இங்கே தான் ஆஃப் பண்ணணும். அதே மாதிரி ஷட் டவுன் பண்ணுறப்ப இங்கே ஆஃப் பண்ணிட்டு அங்கே ஆஃப் பண்ணிடுங்க.
சரி சார்.
சரிங்களா? ட்ரே ஓப்பன் பண்ணுங்கள். சும்மா ஜஸ்ட்டு புஷ் பண்ணால் போதும். இப்படி ஓப்பன் பண்ணுறப்போ இந்த இடம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த இடத்துல வந்து புஷ் அப்படின்னு இருக்கா, அதாவது அழுத்தணும், இது லிஃப்ட் ஆகிடும் உள்ளே போயிடுச்சுன்னா.
ஆ. சரி சார்.
சரிங்களா? இதை வந்து பேப்பரை வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு இதில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ பிரிக்க வேணாம் இப்போதைக்கு.
சரி சார்.
இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
அட்ஜஸ்ட் பண்ணலாமா?
சரிங்களா?
சரி சார்.
கரெக்டாக தெரியும், ஏ ஃபோர் இருக்கிற நேரம் ஏ ஃபோர் நிற்கும். அதே மாதிரி இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
சரி சார்.
ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஈவனாக ஆகிடணும். ஸோ ஆன் பண்ணோன்னே இதான் டிஸ்பிளே. இங்கே ரெடி டு காப்பி அப்படின்றது வந்துடும்.
சரி சார்.
ஓகேவா? ஸோ ஒரிஜினல் கொடுங்க. ஆ ஓகே. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு xerox கேட்குறாங்க அப்படின்னா இதை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள் கண்ணாடியில். ம் சிங்கிள் சைடு கேட்குறாங்க. சரிங்களா? சிங்கிள் சைடு நான் ஒரே ஒரு காப்பி தான் கேட்குறேன். க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒன்றுமே பண்ண வேணாம், ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே ஏ ஃபோராக ஏ ஃபோர் இருக்கான்னு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்.
சரி சார்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான்.
ம் ஓகேவா?
Okay sir.
இப்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டு காப்பி கேட்குறாங்க அப்படின்னா எப்படி எடுக்கிறதுன்றதை பார்ப்போம்.
சரி சார்.
இதை வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு ஆப்ரேஷன்லேருந்து நீங்கள் இன்னொரு ஆப்ரேஷன் போகிறப்ப இந்த ரீசெட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கணும்.
சரி சார்.
எந்த சேஞ்சஸ்லாம் இருக்காது. ஒரு பீப் சவுண்ட் கேட்கும், நம்ம ப்ரெஸ் பண்ணது நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபைக்கும், அது பண்ணிவிடுங்க.
ம். சரி சார்.
ஓகேவா?
ம். Okay sir.
Okay. இப்போ என்ன கேட்டேன் நான் உங்ககிட்ட, எனக்கு வந்து இந்த டாக்குமெண்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வேணும், அதே மாதிரி ரெண்டு காப்பி வேணும்னு கேட்குறேன்.
Front and back. ம்.
சரிங்களா? இப்போ இங்கே டியூப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆப்ஷன் உள்ளே வச்சுருப்போம்.
சரி சார். ம்.
இப்போ அதுக்குள்ளே போனால் மட்டும்தான் நம்மளால் அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுக்கிறதுக்கான அந்த ஆப்ஷனே நம்ம செலக்ட் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ அந்த பட்டன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் வந்து first option one sided one sided இருக்கா?
ம்.
நமக்கு என்ன வேணும்?
Front and back two side வேணும்.
two sided வேணும். அப்போ அதுக்கு கீழே இருக்கு பாருங்கள் டூ சைடட். ஓகே கொடுங்க. ஓகே ஆயிடுச்சா?
ம்.
அவ்வளோதான். இப்போது ஒரிஜினலாக உள்ள வைங்க. Again start. Paper வெளில வராது, உள்ளேயே ஸ்டோரில் தான் இருக்கும்.
ஆ சார். சரி.
இப்போ டிஸ்பிளே பாருங்கள், நெக்ஸ்ட் பேஜ் திருப்ப சொல்லும், Scan next orientation.
ம். சரி சார்.
இப்போது டாப் டோர் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போது அடுத்த பேஜ் அதே மாதிரி, அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக ஒரு இந்த இது ஃபுல்லாகவும் பண்ணலாம், இல்லை இதுக்கு மேற்பட்ட ஒரு முப்பது பேப்பர் வரைக்கும் இருந்ததுன்னா கண்டினியூவாக ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
சரி சார். சரி.
ஸ்கேன் பண்ணிட்டு கடைசியாக ஓகே கொடுத்தீங்கன்னா போதும், பிரிண்ட் வெளியில் வந்துடும். இப்போ நம்ம இல்லை இல்லை இப்போ நம்ம ஒரு பக்கம் தானே ஸ்கேன் பண்ணியிருக்கோம், ரெண்டாவது பக்கம் ஸ்கேன் பண்ணோம், அதுக்கு ஸ்டார்ட் பட்டன்.
ம் சார்.
நம்ம இதில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நம்ம அந்த ரெண்டுன்ற ஆப்ஷனை முன்னாடியே செலக்ட் பண்ணல. ஏன்னா ஒரு தாட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரெண்டை வந்து அதுக்கப்புறம் செலக்ட் பண்ண முடியாது.
ஆ. சரி.
சரிங்களா? இப்போ ஓகே கொடுங்க. அடுத்த ஆப்ரேஷனில் பார்த்துக்கலாம். எண்டு ஸ்கேன் இது இருக்குல்ல, எண்டு ஸ்கேன் அது கொடுங்க.
சரி சார். இதா
ம் பேப்பர் எண்டு ரெண்டு தாட்டி ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துட்டு ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்போ பேப்பர் டெலிவரி ஆனுமோ, நீங்கள் இப்போ ரெண்டு நம்மள்கிட்ட இப்போ ஒரு ஒரிஜினல் இருக்கிறதுனால நம்ம ஒன்று தான் கொடுத்து ரெண்டு தாட்டி கொடுத்தோம்.
ஸ்கேன் பண்ணிட்டு எண்டு ஸ்கேன் கொடுத்தோம்னா பிரிண்ட். ம். ம். ம்.
இதே பத்து ஒரிஜினல் இருந்ததுன்னா எத்தனை தாட்டி கொடுப்போம்?
ஆமாம்.
எத்தனை தாட்டி கொடுப்போம்? பத்து ஒரிஜினல்னா எத்தனை தாட்டி ஸ்டார்ட் பண்ணுவோம்? பத்து பேப்பர் இருக்குது, பத்து பேப்பரில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குது.
ம்.
இப்போ எத்தனை தாட்டி நம்ம திருப்பி வைப்போம், எத்தனை தாட்டி ஸ்டார்ட் பண்ணுவோம்? இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் சின்ன விஷயம் தான். நீங்கள் பாரு, நீங்களே சொல்லுவீங்க பாருங்களேன். இப்போது இப்போ இது வந்து நான் இப்போ கொடுத்தது உங்கள்கிட்ட ஒரே ஒரு பேப்பர், ஒரு பேப்பரில் எத்தனை சைடு இருக்குது?
ம். ரெண்டு சைடு.
இப்போ நீங்கள் எத்தனை தாட்டி திருப்பி வச்சிங்க, எத்தனை தாட்டி ஸ்டார்ட் பண்ணீங்க?
ரெண்டு டைம் திருப்பி வச்சேன். ரெண்டு டைம் ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ அதே நான் பத்து பேப்பர் கொடுக்குறேன், அப்போது
அதே மாதிரி ரெண்டு டைம் திருப்பி
அப்போ மொத்தமாக எவ்வளோ சொல்லுங்கள் நீங்கள்?
இருபது டைமு.
அவ்வளோதான் சார் கேட்குறேன் நான். நீங்கள் இது பெரிய கணக்கெலாம் கிடையாது.
சரிங்களா?
சரி சார்.
எதுக்கு இப்போ சொல்ல வந்தேன்னா அது புரியுதா? இப்போ ஏன்னா இப்போ உங்கள் வீட்டு பத்திரமே இருக்கும், அது எத்தனை பேப்பர் இருக்கும்?
ஆ. ம்.
ஒரு வீட்டு பத்திரம்
இது ஒரு பத்து பத்து பதினோரு பேப்பர் இருக்கும்.
பத்து பேப்பர் குறையாம பத்து பேப்பர் இருக்கும்.
ம். ஆமாம்.
அதே ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கும், பின்னாடி எழுதியிருப்பாங்க, கையெழுத்து இருக்கும், எல்லாமே நீங்கள் எடுக்கணும்.
ம். ம்.
இப்போ இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாராவது இந்த இடம் பத்திரம் அந்த மாதிரிலாம் இப்போ எடுத்து வந்து கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒரு பெ ஒரு பக்கத்தை திருப்பி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி அந்த பேப்பர் வெளியில் வரத்துக்கு உங்களுக்கு டைம் ஆகும். நீங்கள் அடுத்த கடை நீங்கள் வேறு வியாபாரம் பார்க்குறீங்க, அங்கேயும் உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும் போயிட்டு.
ம். ம்.
இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்றப்போ அந்த பத்து பேப்பரையும் இருபது தாட்டி மொத்தமாக ஸ்கேன் பண்ணிடலாம்.
ம்.
ஸ்கேன் பண்ணிவிட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஒரிஜினல் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அப்போ நீங்கள் ஓகே கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் போயிடலாம். வெளியில் போய் மற்றவங்களுக்கு சில்லறை கொடுக்கலாம், இல்லை வேறு க கிளைண்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணலாம். திரும்பி நீங்கள் உள்ளே வந்து பா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ஒரு ரெண்டு ஒரு முப்பது செகண்டில் மற்ற பேப்பர்லாம் எல்லாமே வெளில வந்துடும். அப்போ எடுத்து நீங்கள் தட்டி கொடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆ சரி சார்.
சரிங்களா? ஏன்னா இது வந்து
இரு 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 இருபது பே பத்து பேப்பருக்கு ரெண்டு பக்கம் போகிற மாதிரி இருந்தால் ஸ்டார்ட் கொடுத்து கொடுத்துட்டே இருக்கணும்.
ஸ்டார்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த இந்த இந்த ஒரிஜினல் ஃபுல்லாக முடியணும்.
முடிஞ்ச பிறகு ம்.
திருப்பி வைப்போம், திருப்பி வைப்போம், திருப்பி வைப்போம், ஃபுல்லாக முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை எடுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
எண்டு. ம். ஆமாம்.
இதை நான் உங்கள் கையில் கொடுத்துடணும்.
ம்.
இப்போ பேப்பர் வெளியில் வரணும். அப்போ எண்ட் ஸ்கேன் கொடுக்கணும்.
எண்டு ஸ்கேன் கொடுத்தா இருக்கிறது எல்லாமே சேவ் ஆகி நம்ம தான் வெளில.
இப்போ மொத்தமாக இப்போ நீங்கள் இருபது பேப்பர் ஸ்கேன் பண்ணிங்கன்னா நாற்பது பேப்பர் உள்ளே இருக்கணும்.
ம். ம்.
நாற்பதுனா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் இருபது பேப்பர், அது எல்லாமே இருபது பேப்பர் வெளியில் வரும்.
ம். சரி.
ஓகேவா? இந்த ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா இது வந்து வில்லேஜ் டவுன்லலாம் இது பெருசாக தேவைப்படாது.
ம்.
சிட்டிஸ்லலாம் ஒன்று ரெண்டு தான் தேவைப்படும், ரேர் ரொம்ப.
ஆமாம்.
ஆனால் இங்கே நம்ம வில்லேஜஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தேவைப்படும் இந்த செட்டிங்ஸு.
வில்லேஜில் நிறைய. சரி.
அப்போ உங்களுக்கு டைம் மிச்சமாகும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா.
சரி சார்.
அதே மாதிரி இந்த பட்டன் இப்போ எரிஞ்சிருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அப்படிலாம் ஃபோன்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆகிடும்.
ஆமாம் சார்.
ஒன் மினிட்ல இதுவும் லாக் ஆகிடும்.
சரி.
வேணும்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் ஃபியூச்சரில்.
சரி சார்.
சரிங்களா? எந்த பட்டன் அழுத்தாலும் ரெக்கவரி ஆகிடும். ஃபஸ்ட்டு அழுத்துங்க, இந்த அந்த பட்டனை கூட அழுத்தலாம், எதை வேணாலும் அழுத்தலாம் நீங்கள்.
சரி சார். ரீசெட் எழுதவா?
இதுதான் அதுதான்றதுலாம் எதுவுமே கிடையாது. இப்போ நீங்களே ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுங்க, ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுங்க. இதை வந்து நான் ரெண்டு காப்பி கேட்குறேன்.
ரெண்டு காப்பி.
ஆமாம், சிம்பிளாக தான் சார் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரிஜினலாக வச்சுட்டீங்க, ஓகேவா?
ம்.
அடுத்த ஸ்டெப்பு
டியூப்ளெக்ஸ்
ம் அதில்
டூ சைடு.
ஆ அவ்வளோதான். இப்போது நான் ரெண்டு காப்பி கேட்டிருக்கேன்.
ரெண்டு காப்பியா?
ஆமாம், டிஸ்பிளேல நம்பர்ஸ் தெரியுதா உங்களுக்கு?
இந்த காப்பீஸ் ஒன்று இருக்கு.
ஆ, அதை இப்போ ரெண்டாங்க மாறணும். அப்போது
இது ஆஃப் பட்டன்.
நீங்களே பண்ணுங்க, சும்மா உங்கள் மைண்டு. இப்போ நான் பக்கத்தில் இல்லைன்னு நினச்சிக்கோங்க, அதுதானே பண்ணுவீங்க.
இல்லை, ரெண்டாவது. ஆ ரெண்டு.
ஆ, இப்போ ஒரு அவசரத்தில் இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க?
ஆ
ஆனால் எனக்கு ரெண்டு தான் வேணும்.
சி.
அவ்வளோதான் சார். தெரியும், இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி தான். இதனால தான் நான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நான் கேள்வியே கேட்க மாட்டேன். உங்கள் காமன் சென்ஸ் இருக்குன்றப்ப தான் நான் வெளியில் போனாலும் நாளைக்கே உங்களுக்கு இது மைண்டுக்கு வரும். நான் உட்காந்துட்டு ஒவ்வொன்றா நான் சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வெளில போனோடனே அடுத்த கிளைண்ட்டுக்கே உங்களுக்கு மறந்து போயிடும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது. நான் இப்போ நான் உங்களே பண்ண வைக்கிறது, உங்களே கேள்வி கேட்கறதுனா, இப்போ நீங்களே சொல்கிறீங்க, ரெண்டாம் நம்பர் நீங்களே கொடுக்குறீங்க. இருபத்தி ரெண்டுன்னு விழுந்துச்சுன்னா சில பேர் ரீசெட்டுன்ற பட்டன் அழுத்துவாங்க.
ஆமாம்,
அப்போ ரீசெட் அழுத்துறப்ப என்ன ஆகும்னா இந்த டியூப்ளெக்ஸும் சேர்ந்து போயிடும்.
சேர்ந்து ரீசெட் ஆகும்.
அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவோம், நம்ம டியூப்ளெக்ஸ் போயிட்டு ரெண்டு two one side two select பண்ணிட்டு மறுபடியும் டூ கொடுப்போம்.
ம்
இந்த நம்பர்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு இது பக்கத்துலேயே என்ன இருக்கும், சி.
சரி
அப்படி தான். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆன் பண்ணியிருக்கோம், நம்பர் டூ கொடுத்துருக்கோம்.
சரி ஆமாம்
நெக்ஸ்ட்டு
ஆ டூ கொடுத்துருவா.
ஆ கொடுத்துருங்க.
ம் சார்.
அடுத்து ம் ம் இப்போ ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு.
ஸ்டார்ட்டு.
அடுத்து
ம் ஸ்டார்ட் கொடுங்க.
ம் அடுத்து
எண்டு ஸ்கேன்.
ம்
ஒரே பேப்பரு ரெண்டு தடவை காப்பி ஆகி வரும்.
ஒரே பேப்பரில் நம்ம தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி வச்சோம்ல, ஒரே பேப்பரில் ரெண்டு பக்கம் வந்துடும்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக். ஆ
ம் பாருங்கள், பிரிண்ட் ஆகிருக்கா ரெண்டு பக்கமும்.
ம் ஓகே சார்.
அவ்வளோதான். இப்போ யாராவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் கே கேட்டாங்கன்னா தைரியமாக எடுத்து கொடுத்துடலாம்.
ம் எடுத்து கண்டிப்பாக சார்.
நல்லா அவ்வளோதான்.
கண்டிப்பாக
அடுத்து வந்து ஐடி கார்டு சார்.
ஆ சார்.
ம் இப்போ ஐடி கார்டு நீங்கள் எப்படி எடுப்பீங்க? பக்கத்து பக்கத்துலையா, மேலே கீழேயா?
எது வந்து மோஸ்ட்லி இங்கே தேவைப்படும்?
இங்கே பக்கத்து பக்கத்தில் தான் சார்.
பக்கத்து பக்கத்தில் தான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே அதுதான் காமனாகவே.
ம்
அப்போது அந்த மாதிரி செட்டிங்ஸை பற்றி உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு லெவலில் எங்கேயுமே கிடையாது.
ம்
இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலை பொறுத்த வரைக்கும் மேலே கீழே மட்டும்தான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐடி கார்டு பாஸ்போர்ட் மட்டும்தான்.
ம் ம்
அது எப்படி எடுப்பாங்கன்னா மேலே கீழே மட்டும்தான் அவங்க எடுத்து தருவாங்க. அந்த செட்டிங்ஸ் தான் இங்கே அவங்க லோட் பண்ணியிருப்பாங்க.
சரி
எல்லா எந்த மிஷின் எடுத்தாலும் ஐடி கார்டு இருந்ததுன்னா மேலே கீழே மட்டும்தான் வரும்.
சரி.
சரிங்களா? நமக்கு நம்ம ஆளுங்க தான் பக்கத்து பக்கத்தில் எடுக்கிறது. இந்தியா ஃபுல்லாகவே பக்கத்து பக்கத்தில் எடுக்கிற மாதிரி வந்துருச்சு.
ஆ ஆ சரி சார். ஒரு நிமிஷம்.
பண்ணுங்க பண்ணுங்க. ஓகே. உங்களுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எனக்கு ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக வச்சுக்கோங்க. அது போதும். நீங்கள் வாங்க, உங்க எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த செட்டிங்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த பக்கத்து பக்கத்தில் வர்றது நம்ம சைடில் தான் காமனாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அது வந்து டிஃபால்ட் ப்ரோக்ராம் கிடையாது.
ம்
நாங்கள் மேனுவலாக இதில் ப்ரோக்ராம் பண்ணுறது.
சரி.
எதுக்கு அந்த ப்ரோக்ராம்ன்ற வார்த்தையை நான் அழுத்தி சொல்கிறேன்னா, ப்ரோக்ராமில் நான் சேவ் பண்ணியிருப்பேன்.
ம்
எங்கே இருக்குன்னு நீங்கள் தேடக்கூடாது பட்டன்ஸில், அதுக்காக சொல்கிறேன்.
சரி.
எங்கே போங்க, இருக்கா பாருங்கள். நான் சேவ் பண்ணது ஒரு ஆப்ரேஷன், இந்த ஆப்ரேஷன் போகிறப்ப ரீசெட் பண்ணிவிடுங்க. ம் ப்ரோக்ராம்
ம் ப்ரோக்ராம்.
அதில் ஐடின்ற சேவ் பண்ணியிருக்கானா பாருங்கள் ஃபஸ்ட்டில், அதை ஓகே கொடுங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ நம்ம பண்ண ப்ரோக்ராம் செலக்ட் ஆகிடுச்சு.
ம் சரி சரி.
இப்போ ஐடி கார்டு உள்ளே வைங்க வைங்க ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வைங்க. இப்போ இங்கே வைக்கிறீங்க இல்லையா, இதை வந்து எப்படி வைக்கணும்னா இந்த மாதிரி வைக்கணும்.
ம்
ஏன்னா இது நம்ம பண்ணுற ப்ரோக்ராம்ன்றதுனால இந்த பொசிஷன் வச்சா தான் நமக்கு அது பிரிண்ட் வரும்.
ம் சரி.
ஒன்றும் இல்லை, இந்த ஒயிட் லைன் இருக்குல்ல, இந்த ஒயிட் லைனில் இப்படி டாப்பில் வச்சிடணும்.
ஆ சரி சார்.
க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். டியூப்ளெக்ஸ்க்கு என்ன பண்ணோமோ சேம் அதே ப்ராசஸ் தான் இதுக்குமே.
ம்
ஒரு பக்கம் ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு
ம் அதே இடத்துல வந்து.
அதே இடத்துல அவ்வளோதான். இல்லை மேலே கூட கட் ஆகும். ம் உங்களுக்கு ரெண்டு நாளில் பழகிடும் சார். இப்போ உங்கள் வீட்டில் உள்ள கார்டெலாம் எடுத்து நீங்கள் போட்டு பாருங்கள்.
சரி.
சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ஸ்டார்ட்க்கு அப்புறம்
ம் எண்டு ஸ்கேன்.
ம் பாருங்கள்,
ம் ம்
எடுத்து கொடுத்துடலாமா? இப்போ ஐடி கார்டு கேட்டாங்கன்னா ப்ரோக்ராம் போயிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ப்ரோக்ராம் நம்ம பண்ண ப்ரோக்ராம் இங்கே வந்துடும்.
ஆ
ஐடி கார்டை உள்ளே வைப்பீங்க, ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
ம்
திருப்பி ரெண்டாவது பக்கம் திருப்பி வைப்பீங்க, ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஓகே கொடுப்பீங்க, பேப்பர் வெளியில் வந்துடும். இதில் நம்பர் ஆஃப் காப்பீஸ்லாம் கேட்டாங்கன்னா இப்போ பத்து பதினஞ்சு அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணிக்கணும்.
ஓகே.
இதை பண்ணிட்டு தான் ஸ்டார்ட்டுக்கே போகணும்.
சரி.
சரிங்களா?
ம்.
அவ்வளோதான். ரீசெட் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா அதெல்லாம் உங்களுக்கு?